Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் இருக்குது. இது நார்மலாக எப்பவும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற அதே பச்சரிசி தான். இது ஏற்கனவே கழுவி வெயிலில் காய வச்சது. இது ஒரு முறை கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு முறை அலசிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெயிலில் காய வச்ச அரிசியாக இருந்தால் உங்களுக்கு தயிர் சாதத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் ரைஸு. இது தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு இதில் இப்போ ஒரு டம்ளர் பாலும் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு பாலும் தண்ணி ரெண்டும் சேர்த்து நாலு டம்ளர் வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் இந்த நல்லா சுண்டை காய வச்ச பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த ஆடையோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த ஆடை இல்லாமல் வெறும் பால் சேர்க்கிறதா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்கும் போது உங்களுக்கு தயிர் சாதம் வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும். நல்லா வேகும் போது ஸ்மூத்தாக இருக்கும் ரைஸு. இந்த பால் வந்து அரிசியில் சேர்த்துக்கலாம். நான் ஆடையோடு சேர்க்கறதுனால பட்டர் எதுவும் சேர்க்கலை. அதில் இருக்கிற அந்த ப பட்டரே சரியாக போயிடும். அதனால் பாலோடு சேர்த்து அந்த ஆடையும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்துட்டு அது கூட நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாலும் தண்ணியும் சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து ரைஸ் நல்லா சாஃப்டாக நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இது அப்படியே மூடி ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஆறு விசில் வச்சா தான் உங்களுக்கு ரைஸ் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு. சாதம் வந்து ஒயிட்டாக நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ஆறு விசில் வச்சா தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப்பு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா தான் நீங்கள் பால் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மூணு காஞ்ச மிளகா லைட்டாக சைடில் கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானா போதும். ரொம்ப சூடான பிறகு மிளகா சேர்க்க வேணாம். கொஞ்சமாக சூடானதுமே மிளகா சேர்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை ஆகணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து சிம்மில் வச்சு பொறுமையாக பொரிக்க விடுங்க. நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்து அதையும் சிம்மில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கலந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இருக்க வேண்டாம். லைட்டாக கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சாதத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம தாளிச்சது தயிர் சாதத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். அதில் நான் வீட்லேயே தயிர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் வந்து அதிகமாக புளிச்சிருந்தால் தயிர் சாதம் வந்து டேஸ்ட் மாறிடும். புளிக்காத தயிரை நல்லா கெட்டி தயிரை எடுத்துக்கோங்க. தயிர் ஊற்றி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக க்ரீம் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மொத்தமாக இதில் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா குழஞ்சி நல்லா சாஃப்டாக இருக்கும் ரைஸு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் ஒரு one hour half an hour wait பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. தயிர் சாதம் கலந்து கொஞ்ச நேரம் வச்சோம்னா கொஞ்சம் லைட்டாக இறுகுன மாதிரி ஆகிடும். அதனால நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சமாக பால் விட்டு கலந்துட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது இந்த அளவுக்கு பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒயிட் கலரில் க்ரீம் மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் கார்னிஷ்காக மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியும் மாதுளம்பழமும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தயிர் சாதம் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.